லட்டை எடுத்து வச்சுருங்க. லேசா ஒரு லேசா ஒரு ஓபன் பண்ணிக்க. லட்டை லேசா பிச்சு வச்சுக்கணும். நகத்தால லேசா பிச்சு பிள்ளையார் பக்கத்துல வச்சு நீர் விழாவி நைவேத்தியம் பண்ணுங்க. விநாயகர் பெருமாள் லட்டை ஊதுபத்தி ஒரு ஓரத்துல வச்சுங்க. ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருந்தா ஊதுபத்தி ஸ்டாண்ட்ல குத்தி வச்சுங்க. இல்லைன்னா ஒரு ஓரத்துல குத்தி வச்சுங்க. இல்ல அரிசி மேல குத்தி வச்சுங்க. மகா கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. கீழே வச்சு தொட்டு கும்பிடுங்க. மறுபடியும் விளக்குக்கு தீபத்துக்கு காமிக்கணும். கற்பூரத்தை மூணு தடவை தொட்டு கும்பிட்டுட்டு கற்பூரத்தை அணைச்சு ஒரு ஓரத்துல வச்சிடலாம். கையில கொஞ்சம் பூவும் மஞ்சள் அரிசியும் எடுத்து விநாயகர் வேண்டிக்க. சில்லற காசு இருந்தா கையில எடுத்து வச்சு செலவழிக்காம பிள்ளையார் பக்கத்துல போட்டுட்டு மறுபடியும் செலவழிக்காம எடுத்து வச்சா செல்வங்கள் செல்வம் பெறும். சொல்லும் ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரி இளம்பினை ஊதும் மயிற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை உந்தியில் வைத்தடி உனை போற்றுகின்றோமே. மகாகணபதி எங்களுடைய இல்லத்திலே சகல காரியங்களையும் சுபகரண ஏவம் கூட சகல விசேஷேன விசிட்டாயாம் தந்து சகல விதமான தீமைகளையும் நிவர்த்தி செய்யுமாறு குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு நல்ல முத்துமாரியம்மனுடைய சன்னிதானத்திலே தீபலட்சுமி பூஜை செய்கின்றோம். செய்யும் வியாபாரத்திலும் உத்தியோகத்திலும் விவசாயத்திலும் கோடி கோடி லாபத்தையும் தந்துடுமாறு தீப மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டு அந்த திருஷ்டிகளையும் குரூர திருஷ்டிகளையும் குடும்ப திருஷ்டிகளையும் சகலவிதமாக தியாயாமி. தீப மகாலட்சுமி மகா ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதயோகோ பாத்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஆசனீயம் சமர்ப்பயாமி அஞ்சலாபயாமி. லேசா பிள்ளையார் நகர்த்தி வச்சிடணும். நகர்த்தி வச்சுட்டு கொஞ்சோண்டு லேசா அதுல இருந்து மஞ்சள் அடி பாகத்துல இருந்து கொஞ்சோண்டு சந்தனத்தை எடுத்து திருமாங்கல்யத்தோட தட்டு பாகத்துல அந்த மஞ்சள் கிழங்கு மேல வச்சிடணும். தீபம் சமர்ப்பயாமி புஷ்பமாலா சமர்ப்பயாமி. ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் தட்டு பாகத்துல பிடிச்சு இருக்குமா? கண்ணை மூடி வேண்டிக்க. திருமாங்கல்ய சரடையும் மஞ்சள் கிழங்கையும் எங்க கட்டியிருக்கிறோ அது ரெண்டு கையினாலும் இருக்குமா பிடிச்சு கண்ணை மூடி வேண்டிக்க. உங்களுக்கு முன்னாடி அம்மன் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய மந்திரங்களை சொல்ல போறோம். சொல்லுங்க. சரணாகத அந்த தீப மகாலட்சுமியே துர்க்கையாகவும் சரஸ்வதியாகவும் மகாலட்சுமியாக.
எழுந்தருளி இருந்து நாங்கள் செய்கின்ற சோடச உபசார பூஜைகளை ஏற்று அட்ட ஐஸ்வர்யத்தையும் தந்தருமாறு வேண்டிக் கொண்டு சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யாப்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தீப மகாலட்சுமி நமஹ ஆவாகயாமி.
உத்யத்பாங்கத்ராமாதே நமः. ஓம் சதுர்பாதசம்விதாதே நமः. ஓம் ராகஸ்வரூபவாசாத்யாதே நமः. ஓம் குரோதாகரணசோஜலாதே நமः. ஓம் மனோரூபேக்கோதண்டாதே நமः. ஓம் மஜன்மாத்திரதாயகாதே நமः. ஓம் நிஜாரண பிரபாபரமஜ பிரம்மாண்டமண்டலாதே நமः. ஓம் சம்பகாசோகுண சௌகந்திக வசங்கஜாதே நமः. ஓம் திரிவேந்திரமணித்திரணி கனகௌடீர மண்டிதாதே நமः. ஓம் அட்டவீ சந்திரபுராதிரகத்னசுபிதாதே நமः. ஓம் முகச்சந்திர கலங்காம ரகனாபிஷேகாதே நமः. ஓம் மதனத்மர மாங்கல்ய கிரகதோரண ஜில்லிகாதே நமः. ஓம் பத்ரவத்தி பரிவார கரண்யாபலோச்சனாதே நமः. ஓம் நவஜம்பநாதானந்தவிராஜிதாதே நமः. ஓம் தாராகாந்தி நாசாபரவாசனாதே நமः. ஓம் கதம்ப மஞ்சரி கிருத்த கண்ணபுர மனோகராதே நமः. ஓம் தாரகை விபோத தமனோடமண்டலாதே நமः. ஓம் பத்மநாதலாதக பரிபாலிக போலபவே நமः. ஓம் நவவித்ரம் பத்ரி அங்காரரட்சதாதே நமः. ஓம் சுத்தவித்யா புராகார திருபக்தி துவயந்தலாதே நமः. ஓம் கற்பூர வீணிகாமோ சமாதரகந்தராதே நமः. ஓம் நிஜசுலாப மாதுர விடை வத்சகட்சம்பே நமः. ஓம் மதஸ்மித பிரபாபரமஜ காமே சமாசாதே நமः. ஓம் அநாகல சாஸ்திர சிவக ஸ்ரீ விராஜிதாதே நமः. ஓம் காமேசபத்த மாங்கல்ய சூத்திர சோமித கந்தராதே நமः. ஓம் கனகாந்தர கேயூர கமனீய புஜான்விதாதே நமः. ஓம் ரத்ன கிரீடே சிந்தாலோகமலாமிதாதே நமः. ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணிப்பரிவஸ்தே நமः. ஓம் நாத்யா பால ரோமால யதாபிரசித்தஜே நமः. ஓம் லட்சரோம ததா தாசுமுனே மத்தியமாதே நமः. ஓம் ஸ்தனவார தலமத்திய வட்டபந்தவத்ரயாதே நமः. ஓம் அருணான கௌசும்ப வஸ்திரவாச கலீலத்தே நமः. ஓம் ரத்தங்கே கார ரசனாதாம்போபிதாதே நமः. ஓம் காமேசன்யாசோ பாக்ய மாருதோரஜாங்கிதாதே நமः. ஓம் மாணிக்க உலாகார ஜலந்தேவராஜிதாதே நமः. ஓம் இந்திரகோபுரக்த ஸ்மரதுராமலிங்காதே நமः. ஓம் குரகுல்பாதே நமः. ஓம் கூர்மபண்ட ஜேட்ட பிரபதாமிதாதே நமः. ஓம் நகரி சஞ்சல நவஜலதமோகலாதே நமः. ஓம் பதந்தே பிரபாஜல பராக சரோகாதே நமः. ஓம் சிஞ்சாமணி மந்திர மண்டித ஸ்ரீபதாம்புஜாதே நமः. ஓம் வராளிவந்தகமனாதே நமः. ஓம் மகாலாவண்ய சேவரதே நமः. ஓம் சர்வாரணாதே நமः. ஓம் அனவத்யாங்கியே நமः. ஓம் சர்வாபரணபூஷிதாதே நமः. ஓம் சிவகாமே ததாகத்தாதே நமः. ஓம் சிவாதே நமः. ஓம் சுவாதீன வல்லபாதே நமः. ஓம் சுமேர்வஜ சங்கர்த்தாதே நமः. ஓம் ஸ்ரீமன்னகர்ணாதிகாதே நமः. ஓம் சிந்தாமணி கிரகாந்தத்தாதே நமः. ஓம் மத்தியபிரமாதரத்திதாதே நமः. ஓம் மகாபத்மானவி சுப்தாதே நமः. ஓம் கதம்ப வனவாசின்யே நமः. ஓம் சுதாசாகர மத்தியஸ்தாதே நமः. ஓம் காமாட்சியே நமः. ஓம் காமதாயின்யே நமः. ஓம் தேவலிங்க தோயமானாத்மவை பவாதே நமः. ஓம் அட்டாசுரதத்த சக்திசேனா சமன்விதாதே நமः. ஓம் சபத்கரி நிவாரண சித்தருண சேவிதாதே நமः. ஓம் அஸ்வாருடாதித்யதாத கோடி கோடி விடாபதாதே நமः. ஓம் சக்கரராஜரதார சர்வாஜமணிகதாதே நமः. ஓம் கேசக்கரராஜ மந்திரநீவ சேவிதாதே நமः.
ஓம் கிரிச்சக்கர சக்கராத வடகிருதாதை நமः. ஓம் ஜாலமாலிகாக்கிருத்த வட்டி பிராகார மத்தியகாதை நமः. ஓம் பட்டசன்யாதத்த சக்தி விக்ரமர்ஹிதாதை நமः. ஓம் நித்யாபராக்கிரமானோபநேட்ச சம்சகாதை நமः. ஓம் பட்டபுத்திரோதத்த வலாதிகிரமணந்திதாதை நமः. ஓம் மந்திரிநம்பாவிரஜ வெங்கவதோஷிதாதை நமः. ஓம் விசுக்கபிராண வாராஹிவிரந்திதாதை நமः. ஓம் கமேஸ்வரகோல கல்பித ஸ்ரீ கணேஸ்வராதை நமः. ஓம் மகாகணேஸ்வரமேன விக்னேந்திர புருஷதாதை நமः. ஓம் வட்டாதிரகுப்த சந்திர பிரத்யஸ்வர்ஹிணி நமः. ஓம் கரியர்வாணின்யே நமः. ஓம் குலாங்கனாதை நமः. ஓம் குலாதத்தாதை நமः. ஓம் கௌரிண்யே நமः. ஓம் குலயோகின்யே நமः. ஓம் மகுலாதை நமः. ஓம் துணயாதத்தாதை நமः. ஓம் சமயாதாரப்பராதை நமः. ஓம் மூலாதார கல்யாதை நமः. ஓம் பிரம்மகிரந்த விவேதின்யே நமः. ஓம் மணிபுராந்தரிதாதை நமः. ஓம் வெட்டகிரத வேதின்யே நமः. ஓம் ஆச்சாரியராதராதை நமः. ஓம் ருத்ரகிரத வேதின்யே நமः. ஓம் சகசிராரம் புஜாருடாதை நமः. ஓம் சதாதாரவர்ஹிண்யே நமः. ஓம் தரில்லதாசமர்ஜே நமः. ஓம் சத்யகிரவசந்திதாதை நமः. மகாலக்தே நமः. ஓம் குண்டலின்யே நமः. ஓம் விசதத்ததரீயசே நமः. ஓம் பவான்யே நமः. ஓம் பாவனாகம்யாதை நமः. ஓம் பவாரண்ய குடாரிகாதை நமः. ஓம் பத்ரப்பிரியாதை நமः. பத்ரமுத்தே நமः. பக்த சௌபாகியதாயின்யே நமः. பக்திப்பிரியாதை நமः. பக்திகம்யாதை நமः. பக்திவசியாதை நமः. பயாவகாதை நமः. சாம்பவே நமः. சாரதாராத்யாதை நமः. ஓம் சர்வாங்கியே நமः. சர்வதாயின்யே நமः. சாங்கர்யே நமः. ஸ்ரீகர்யே நமः. சாத்வி நமः. சரச்சந்திர நிவாரணாதை நமः. ஓம் சாதோதரே நமः. ஓம் சாந்திவத்தியே நமः. நிராதாராதே நமः. நிரஞ்சனாதே நமः. நிர்லேபாதே நமः. நிர்மலாதே நமः. நித்யாதே நமः. நிராகாராதே நமः. நிராகுலாதே நமः. நிர்குணாதே நமः. நிஷ்கலாதே நமः. சாந்தாதே நமः. நிஷ்காமாதே நமः. நிருபப்ரவாதே நமः. ஓம் நித்யமுக்தாதே நமः. நிர்விகாராதே நமः. நிஷ்பிரபஞ்சாதே நமः. நிராசிரயாதே நமः. நித்யசுத்தாதே நமः. நித்யமுக்தாதே நமः. நிரவத்யாதே நமः. நிரந்தராதே நமः. நிஷ்காரணாதே நமः. நிஷ்கலங்காதே நமः. ஓம் நிருபாதே நமः. ஓம் நீரீஸ்வராதே நமः. ஓம் நீராகாரே நமः. ராகவதன்னே நமः. நிர்மதாதே நமः. மதநாதினே நமः. ஓம் நிச்சிந்தாதே நமः. நிரகங்காராதே நமः. நிர்மோகாதே நமः. மோகநாதினே நமः. நிர்பமாதே நமः. மமதாந்திரே நமः. ஓம் நிஷ்பாபாதே நமः. பாபநாதினே நமः. நிஷ்க்ரோதாதே நமः. குரோதமன்னே நமः. நிர்லோபாதே நமः. லோபநாதினே நமः. நிஸ்சம்சயாதே நமः. சம்சயக்னே நமः. நிர்பவாதே நமः. பவநாதினே நமः. நிர்விகல்பாதே நமः. ஓம் நிராபாதாதே நமः. நிர்வேதாதே நமः. வேதநாதினே நமः. நிர்நாசாதே நமः. மிருத்யுவதன்யே நமः. நிஷ்கிரியாதே நமः. நிஷ்பரிகிரகாதே நமः. நிஸ்துலாதே நமः. நீலவிக்ராதே நமः. ஓம் நிரவாஜாதே நமः. நிரத்யாதே நமः. துர்லபாதே நமः. துர்கமாதே நமः. துர்காதே நமः. துர்கஹந்தே நமः. சுகப்பிரதாதே நமः. துர்கதுராதே நமः. துராஜாசமன்யே நமः. தோஷவர்ஜிதாதே நமः. ஓம் சர்வஞாதே நமः. சாந்திரகருணாபாதே நமः. பரமோதாராதே நமः. பராமோதாதே நமः. மனோமயே நமः. வியோமகேசே நமः. விமானத்தாதே நமः. பத்ரண்யே நமः. வாமகேஸ்வரே நமः. பஞ்சயஜ்ஞ பிரியாதே நமः. பஞ்சப்ரேத பஞ்சாசாயின்யே நமः. பஞ்சம்யே நமः. பஞ்சபூதேசே நமः. பஞ்சசங்கியோபசாரிண்யே நமः. சாஸ்வதே நமः. சாஸ்வதைஸ்வர்யாதே நமः. தர்மதாதே நமः. சம்பமோகின்யே நமः. தனாதே நமः. தனசுதாதே நமः. தன்யாதே நமः. தர்மிண்யே நமः. தர்மவர்த்தின்யே நமः. ஓம் லோகாதீதாதே நமः. ஓம் குணாதீதாதே நமः. ஓம் சர்வாதீதாதே நமः. ஓம் சமாத்மிகாதே நமः. ஓம் பந்தோககுசும பிரஜாதே நமः. ஓம் பாலாஜே நமः. ஓம் லீலா வினோதின்யே நமः. ஓம் சுமங்கல்யே நமः. ஓம் சுககர்யே நமः. ஓம் சுதேஹத்யாதே நமः. ஓம் சுவாசின்யே நமः. ஓம் சுவாசினி அர்ச்சன பிரீதாதே நமः. ஓம் ஆசோபனாதே நமः. ஓம் சுத்தமானதாதே நமः.
ஓம் பிந்துதர்பஹந்துட்டாதை நமः. ஓம் பூர்வஜாதை நமः. ஓம் திரிபுராம்பிகாதை நமः. ஓம் தசமுத்ரா சமாராத்யாதை நமः. ஓம் திரிபுரா ஸ்ரீ வசங்கர்யை நமः. ஓம் ஞானமுத்ராதை நமः. ஓம் ஞானகம்யாதை நமः. ஓம் ஞானக்கே சுரூபிண்யை நமः. ஓம் யோனிமுத்ராதை நமः. ஓம் திரிகண்டேஸ்யை நமः. ஓம் திரிகுணாதை நமः. ஓம் அம்பாதை நமः. ஓம் திரிகோணகாதை நமः. ஓம் அனகாதை நமः. ஓம் அத்புத சாரித்ராதை நமः. ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாஜன்யை நமः. ஓம் அபியாசாதிசைஞாதாதை நமः. ஓம் ஷடங்காதீதரூபிண்யை நமः. ஓம் அவ்யாஜ கருணாமூர்த்ததே நமः. ஓம் அஜ்ஞானத்வாந்த தீபிகாதை நமः. ஓம் ஆபாலகோபவிதிதாதை நமः. ஓம் சர்வானுல்லங்கிய சாதனாதை நமः. ஓம் ஸ்ரீ சக்கரராஜநிலயாதை நமः. ஓம் ஸ்ரீமத்ரிபுரசுந்தர்யை நமः. ஓம் ஸ்ரீ சிவாதை நமः. ஓம் சிவசக்தேகரூபிண்யை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாதை நமः. ஓம் வாமாதை நமः. ஓம் ஜேஷ்டாதை நமः. ஓம் ரௌத்ரே நமः. ஓம் காளியை நமः. ஓம் கலவிகரண்யை நமः. ஓம் பலவிகரண்யை நமः. ஓம் பலாதை நமः. ஓம் பலப்பிரமதன்யை நமः. ஓம் சர்வபூததமன்யை நமः. ஓம் மனோன்மன்யை நமः. இச்சா ஞான கிரியாத்மிக ஸ்வரூபிணி தீப மகாலட்சுமிம்பிகாதை நமः. நானாவித சகஸ்ரநாம குங்குமார்ச்சனாம் சமர்ப்பயாமி.
இப்பொழுது லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நாமாவளியாக கூறப்பட்டது. அந்த அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கலாம்.
போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்வாய் போற்றி.
போகமும் திருகும் உணர்வாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் ஈரேலுலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம்
ஆ பெரியோய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரருள் கடலா ஓம் மூவுலகம் தொழும் மூத்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் கெழும் மூத்தாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவோய் போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பொருள் எந்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணியே போற்றி.
ஓம் மங்கள.
இன்பம் ஈவாய் போற்றி.
ஓம் இருள் ஒழித்து இன்பம் ஈவாய் போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அறிவினைக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் இல்லற விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. எடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி.
ஓம் பலர்தான் பல்கடை விளக்கே போற்றி.
ஓம் வளர்கால் சொல்லக விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓம் உவப்பிலா ஒளிமமாகும் விளக்கே போற்றி.
ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் ஜோதியா உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் திறத்து விளக்கே போற்றி.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி.
ஓம் பொற்புடன்.
ஒளியே போற்றி.
ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமையே போற்றி.
ஓம் பெருகு அருள் பெருமையே போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் அருவே உருவே.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடன்சை எம்மான் போற்றி.
ஓம் ஏகமாய் நடந்து எம்மான் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஓம் ஆலியான் தானாய் அடியாய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்ற.
அடியே போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாஜே போற்றி.
ஓம் அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
ஓம் இருளில மக்கள் இறைவி போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் எத்திக்கும் திரு எய்ந்தாய் போற்றி.
ஓம் எத்திக்கும் திதி ஏந்தாய் போற்றி.
ஓம் அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி.
ஓம் அஞ்சல் என்றருளும் அன்பு.
இந்த அம்மனுடைய சன்னிதானத்துல நீங்க பூஜை பண்ணணும்னு ஒரு பிராப்தம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஸ்ரீ ஏவத்த கோயில்தானே கொடுக்கணும். ஸ்ரீ ஏவத்தமாரி எல்லாரும் அவசரப்படாம ஒருவர் பின் ஒருவராக வந்து நல்ல முத்து மாரியம்மனுடைய கர்ப்பகிரகத்துல உட்கார்ந்து அருள் பாலிக்கக்கூடிய அம்மனை வேண்டி அம்மன் இருந்து கொடுக்கக்கூடிய.